அவங்க பொசிஷன்ல இருந்து எடுத்திருக்காங்களே தவிர மற்ற வேற எந்த பெரிய நடவடிக்கையும் எடுக்கல. எல்லாவற்றுக்கும் மனவேதனையான ஒன்று அடையாளம். ஒரு பெண் எனக்கு எல்லாத்தோட எங்க எல்லாருக்கும் மனவேதனை என்னன்னா, ஒரு பெண் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, நான் எந்த வலிமையோடு போராட ஆரம்பிச்சேனோ அந்த வலிமையை வலிவிழந்து நான் பார்க்கிறேன். ஏன்னா என்னோட அடையாளங்களை பத்திரிகை சகோதரர்கள் எல்லாம் மனிதாபிமானம் கருதி அந்த அடையாளத்தை மறைத்து என்னை வெளியிட்டார்கள். ஆனா திமுக ஐடி விங் என்னை முழுவதுமாக வெளியிட்டு நான் வந்து காவல்துறைக்கு என்னென்ன தகவல்கள் சொன்னேனோ அது எல்லாம் அவங்களுக்கு தகவல் கசிந்து இதை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நான் வந்து ஓடிக்கொண்டிருக்கிறேன், எங்க வீட்டுல அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. ஆக ஒரு பெண் இந்த அளவிற்கு நியாயத்திற்கு பரிதவிக்க முடியுமான்னு தெரியல. இன்னொன்று, இருபது பெண்கள் கிட்ட இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியும் அந்த பெண் சொல்லி இருக்கிறார்கள். அந்த பெண் கரெக்டா சொல்றாங்க என்னன்னா, யார் அந்த பெண்ணுன்னு என்கிட்ட கேக்குறாங்க, இவங்க தானே கண்டுபிடிக்கணும், நான் ரொம்ப சீரழிக்கப்பட்டேன், நான் நம்பினேன். ஆக ஒரு பெண், அதாவது பொள்ளாச்சி விவகாரத்துல நாங்க பெண்களின் அடையாளங்களை மறைத்தோம், எங்களாலதான் நீதி கிடைத்தது என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்கள், அது வழக்காடு மன்றத்தோட அது சாதனை அது. ஆனா அதற்கெல்லாம் தங்கள் சாதனை என்று சொல்லிக் கொள்பவர்கள் இன்று பெண்கள் பாதுகாப்பற்ற நிலை. அரக்கோணம் எந்த அளவிற்கு தமிழகத்தில் அரக்க குணம் பெண்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அரக்கோணம் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது என்பதுதான் எங்களது தாழ்மையான கருத்து.
சார், சார் தமிழக அரசு வந்து பள்ளிக்கல்வித்துறைக்கு நிதி கொடுக்கணும்னு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கொடுக்க வேண்டிய நிதியை ஒழுங்கா கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இவங்க வந்து எதிர்பார்த்து சில நிதிகளை கேட்குறாங்க. இவங்க ஏற்கனவே உச்சநீதிமன்றத்துக்கு போய் ஏதோ ஒரு உத்தரவு வாங்கிட்டு வந்ததுனால தொடர்ந்து உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்க. உச்சநீதிமன்றம் என்ன சொல்ல சொல்லட்டும், ஆனால் மத்திய அரசு தானே நிதி கொடுக்கணும். அது ஒழுங்கா நம்ம போய் அவங்க முதலமைச்சர் வந்து இதுவும் என்ன பொறுத்தவரை என்ன, ஒரு மாநில அரசாங்கம் மத்திய அரசோட ஒரு சுமூகமான உறவு வச்சிருக்கு. தேவையான நிதிகளை வாங்கி மக்களுக்கு கொடுக்கறது தான் மக்களுக்கு செய்யக்கூடிய நல்ல காரியமாக இருக்கும். எதை எடுத்தாலும் எதிர்ப்பு.
பிரதமர் வரவேற்பு.
பிரதமர் வந்தா அல்லது அமைச்சர் மத்திய அமைச்சர்கள் வந்தா யாரும் வரவேற்பு கூட போறது இல்லை. நீட்டு எதிர்ப்பு, நீட்டு வராதுன்னு தெரியும். நீட்டு எந்த காலத்துக்கும் வர வேண்டிய வாய்ப்புங்க சுப்ரீம் கோர்ட்ல ஆர்டர் படி தான் அதே கொண்டு வந்தாங்க. அந்த நீட்டு கொண்டு வரும்போது இவங்க மத்திய அமைச்சர்கள் அங்கே இருக்குது. அது கூட யாருக்கா? காங்கிரஸ் அரசாங்கம். இப்போவும் அவங்க இங்கேயும் கூட்டணி தான் இருக்காங்க, அன்னைக்கு அங்கேயும் கூட்டணி. சரி, இந்த நீட்டு வந்து இன்னும் கோர்ட்ல உச்ச நீதிமன்றத்துல நிலுவையில இருக்கு. அந்த நிலுவையில இருக்க கேஸை நீங்க திமுக காரங்க யாராவது இன்னைக்கு ஊடகத்துல அவங்க பதில் சொல்லணும். ஏன் அவங்க வந்து அந்த வழக்குல தன்னை சேர்த்துக்கிறாங்க? ஏன் அந்த தன்னை அந்த வழக்குல சேர்த்துக்கிறாங்க? அல்லது திமுக காரங்களுக்கு இது வழக்கு நிலுவையில் இருக்குது, உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிறது இல்லையாங்கிறது தெரியுமா? அதுவும் தெரியாதா? வழக்குல சேர்த்துக்கிட்டா என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு ஆறு மாசம் தீர்ப்பு வந்துடும், நீட்டு கொடுத்தது செல்லும் அப்படின்னு தீர்ப்பு வரும். அது போல இவங்க வச்சு வேற எந்த தேர்தல் அறிக்கைக்கு எதுவும் தயார் பண்ண முடியாது. வராதுன்னு தெரிஞ்சிருக்கும் தேர்தல் அறிக்கையில் நீட்டு கொண்டு வருவது எப்படி கொண்டு வர முடியும்? எல்லாரும் வருஷம் வருஷம் எழுதிட்டு இருக்காங்க. மக்கள் மாணவர்கள்லாம் படிச்சு பாஸ் பண்ணி போயிட்டே இருக்காங்க. எதை எடுத்தாலும் என்ஆர்சி எதிர்ப்பு. இப்போ என்ஆர்சினாக்கி இன்னைக்கு எல்லாரும் ஊடுருவு பண்ணி வராங்க. மேற்கு வங்காளத்துக்கு போனோம்னா இன்னைக்கு இந்தியாவுக்கு ஊர் அதை தடுக்க தான் நீ பார்க்கணும். ஆனால் நீங்க எப்படி எவ்வளோலாம் இன்னைக்கு ஊடுருவி கொண்டு இருக்கிறாங்க. முந்நூற்றி எழுபது ஆர்டிகள் எதிர்ப்பு. எதைத்தான் இவங்க ஆதரிக்க போறாங்க? தமிழக மக்களுக்கு என்ன நன்மை செய்ய முடியும்? மத்திய அரசு கொடுக்குற நிதி தான் எல்லாமே அப்படிங்கிறாங்க. ஜிஎஸ்டியில் பார்த்தீங்கன்னாக்கி ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தொன்பது பைசா அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு ஒரு ரூபாய்க்கு ஐம்பத்தி நாலு பைசா அவங்க வாங்குறாங்க. தமிழ்நாடு தமிழ்நாடு அதிகமாக வரி கொடுக்கணும்னு சொல்றாங்க. உண்மைதான். எப்படின்னாக்கி தமிழ்நாடு மேனுஃபேக்சரிங் டேக்ஸ், தமிழ்நாடு மகாராஷ்டிரா மேனுஃபேக்சரிங் டேக்ஸ் உற்பத்தி செய்யறாங்க. உற்பத்தி செய்யும் போது அதிக வரி கட்டுவாங்க. ஆனா உத்தரப்பிரதேச மாநிலத்தில் போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே அதிக மக்கள் தொகை இருக்காங்க. அங்க வந்து கன்சம்ஷன் பண்றாங்க. கன்சம்ஷன் பண்றவங்களுக்கு அவங்களுக்கு அந்த வரி அந்த அது போயிட்டு. அதனால பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அதிகமாக வரி கொடுத்தாங்க. இதே வரி அவங்க மேனுஃபேக்சர் ஸ்டேட் யூபியில் இல்லாமல் இருந்தாலும் கூட அங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் அந்த வரி அதிகமாக இருக்கும். இது வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு நீதி அல்லது உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரு நீதி, குஜராத்துக்கு ஒரு நீதி அப்படிங்கிறது கிடையாது. ஆந்திராவில் எப்படி நடக்குதோ அதே மாதிரி தான் தமிழ்நாடு.
சார், நீங்க சொல்றதுக்கு சொன்னாங்க தமிழக அரசு துணை முதல்வர்ல இருந்து பல பேர் பல முறை சொன்னது ஒரு ரூபாய்க்கு இருபத்தி ஒன்பது காசு தான் கொடுக்குறாங்க. நீங்க ஐம்பது காசு மேல தரதா சொல்றீங்க. அவங்க சுத்தமா மறுத்துருக்காங்க, கிடையவே கிடையாதுன்றாங்க.
இதுக்கு மத்திய நிதியமைச்சர் ஏற்கனவே தெளிவா பல முறையில பேட்டி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னா உண்மையாயிரும்ல. கோயபல்ஸ் தத்துவம் தெரியுமில்ல உங்களுக்கு? ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னா அது சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பொய்யை தான் சொல்றாங்க. நீட் வராது உங்களுக்கே தெரியும். நீட் வராதுன்னு உங்களுக்கு உங்களுடைய மனசாட்சிக்கே தெரியும். ஆனா என்ன பண்ண முடியும்? அவங்க நீட்டு கொண்டு வருவோம். எப்படி ஆளுநர் அதை ரெக்கமெண்ட் பண்ண முடியும்? ஏற்கனவே அதிமுக அரசாங்கம் ஒரு தீர்மானம் கொண்டு வந்து அது ஆளுநர் வந்து மதிப்புக்குரிய நம்ம ஜனாதிபதிக்கு அனுப்பிவிட்டு அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா சுப்ரீம் கோர்ட் உத்தரவை இது பண்ண முடியாதுன்றதுனால அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அது ரிஜெக்ட் பண்ணி அஞ்சு வருஷம் ஆச்சு. இவங்க அஞ்சு வருஷமா நான் நீட்டு கொண்டு வருவோம் நீட்டு கொண்டு வருவோம்னு சொல்லி பண்ணா எப்படி அதெல்லாம் முடியும்? இந்த மாதிரி தான்
நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சூசைட் நடந்துகிட்டே இருக்கு. இப்போ ரீசென்ட்லி ஒரு நிறைய நடந்துட்டு இருக்கு. இது எப்படிதான் வந்து ஸ்டாப் பண்றது?
சேலத்துல கூட ரீசெண்டாக ஒரு குழந்தை.
அது அடிஷ்னல் கொஸ்டின் என்னன்னா, அவர் ராமதாஸ் அவர்களும் அவருடைய பேட்டியில
இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் என்ன?
இன்னைக்கு
சொல்லியிருந்தாங்க.
சொல்யூஷன்
எனக்கு வேண்டிய ஒரு ஃபேமிலி, அவங்க பிராமின் பிராமின் ஃபேமிலி தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் மார்க் எடுத்திருக்காங்க. கட் ஆஃப் அதிகமாக எடுத்திருக்காங்க. அதுக்கு என்னன்னா மெடிக்கல் கிடைக்காதான்னு மனம் வந்துக்கிட்டே இருக்கு. சில பேருடைய எண்ணங்கள் அதுவாக தான் இருக்கு. அதான் நீட்டு வந்ததுனால அப்படி அப்படிங்கிறது வந்து நம்ம சொல்றது வந்து எந்த விதத்துல நியாயம்னு என்னால் சொல்றேன்.
இல்ல, ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீட்டு ஒழிக்கப்படாவிட்டால் இந்த மாதிரி சூசைட்ஸ் தொடரும் அப்படிங்கறத தான் அவர் சொல்லியிருந்தார்.
அப்படி சொல்லலாம். ஒரு தலைவர்லாம் அப்படி சொல்லக்கூடாது. நீட்டு தொடரும் அப்படின்னு, நீட்டு வராதனால அப்படி சொல்றது ஒரு தலைவர் அப்படிலாம் சொல்றது அது சரியான எனக்கு தெரியல.
சார், இந்த ஜுவல் லோன் சம்பந்தமா ஆர்பிஐ வெளியிட்ட அந்த நியூ நார்ம்ஸ் வந்து மிகப்பெரிய ஒரு மக்கள் மத்தியில ஒரு விவாதத்தை கிளப்பியிருக்கு. ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த நகை வந்து என்னுடையதாங்கிறத ப்ரூவ் பண்ணணுன்றாங்க. அதெல்லாம் ப்ராக்டிக்கலா சாத்தியமா? இது எல்லாரும் வந்து விட்ரா பண்ணணும்னு சொல்றாங்க. உங்களுடைய ஸ்டாண்ட் சார், நீங்க என்ன சொல்றீங்க?
அதாவது சில கஷ்டம், அதில் வந்து சில சிரமங்கள் இருக்கு. இப்போ வந்து என்ன, இப்போ ஒரு நகையை கொண்டு வந்து நானே nainar nagendran நான் என்னுடைய நகை தான் அப்படின்னு சொல்லி கொண்டு வைக்கும்போது அதில் ஆட்கள் தராதரங்கள் இருக்குது. சிலர் புதுசாக கொண்டு வைக்கும்போது, பேங்க்ல இருந்து வைக்கும்போது எல்லாரும் களவாண்டு நகையை கொண்டு வச்சிருந்துல இருந்தா கூட ஐ ஐடென்டிஃபிகேஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுல ஒரு
இல்லை சார், அது ப்ராக்டிக்கலா எப்படி சார் சரியா வரும்? இப்போ சாதாரண காமன் மேன்ல இருந்து ஓரளவு மிடில் கிளாஸ் வரைக்கும் எல்லாருமே வந்து அவசரத்துக்கு தேவைன்னா இல்லை ஜுவல்ல தான் கொண்டு போய் பேங்க்ல வச்சு வாங்குறாங்க. அது பத்து வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருக்கலாம், அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருக்கலாம், அந்த ஃபேமிலியோடைய ஜுவல்ஸா இருக்கலாம்.
சாமானிய மக்கள் விஷயத்துல கிடையாது.
அதுக்கெல்லாம் வந்து டாக்குமெண்ட் வேணும்னா எப்படி அது கொண்டு போய் கொடுக்க முடியும் சார்?
எப்படின்னா சில சட்டத்திட்டங்கள் சில இதுகளுக்கு தேவை. அதுல ஒன்றும்
இல்லை சார், இது எப்படி ப்ரூவ் பண்ண முடியும்னு கேட்குறேன்.
இல்ல, டாக்குமெண்டேஷன் பாரம்பரிய பாரம்பரியமான சொத்துக்கள் இருக்காது இல்லைங்களா? அதாவது முதலாளியை வாங்கி சேர்த்து வச்சிருப்பாங்க. அதே போல சொத்துக்கு டாக்குமெண்டேஷன் என்ன கஷ்டம்
இல்லை சார், நார்மலாவே ஒரு ஜுவல்லரி வாங்குறோம்னா அஞ்சு வருஷத்துக்கு பிறகு அந்த அந்த பில்லெல்லாம் வந்து அப்படியே சேஃபாக வச்சிருக்கும் போது அது சாத்தியம் இல்லையே.
அவங்க கொண்டு வந்திருக்காங்க. அது எதுக்குன்னு விழாவாரி அது உள்ள போய் பார்த்தா தான் நமக்கு தெரியும்.
இல்லை, அது நீங்க வலியுறுத்துறீங்களா விட்ரா பண்ணணும்னு?
இல்லை, நான் அது வித்ரா பண்ண வலியுறுத்த முடியாது. என்ன அதுல சரத்துக்கு என்ன அது என்ன ஈஸி வழி
இல்லை, வெளிப்படையா தெரியுது சார். நாம்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா ஊடகங்களையும் அது பிரதான தலைமை செய்தியா மார்னிங் பேப்பர்ஸ்ல வந்துருக்கு.
பார்க்கலாம். அது என்னன்னு
இந்த மாதிரி பெண்களுக்கு எதிரான விஷயங்கள் நடக்கும்போது பிரைம் டைம்ல நிறைய ஷோஸ் பண்றது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிரதான குற்றச்சாட்டு வந்து அரசியல் விமர்சகர்கள் வைக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்த மீடியாஸ் எப்படி கேரி பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
மீடியா நீங்க தான் நீங்க தான் அது பெரு ஒரு சின்ன விஷயத்த பூதாரம் பார்க்க பண்றீங்க. அதுல வந்து இந்த மாதிரி விஷயங்களை நீங்க தான் நிறைய மக்கள்கிட்ட கொண்டு போய் செல்லணும். உங்கள்கிட்ட பேர், அதாவது இந்தியாவில மூணாவது அதிகாரம் உங்களுக்கு தான் இருக்கு. ஜனாதிபதி, பிரைம் மினிஸ்டர், அதுக்கப்புறம் யாருன்னா நீங்க தான். நாட்டை ஆளக்கூடியவங்க நீங்க தான். ஆள ஒரு செய்தியை கொண்டு செல்வது நீங்க தான். செய்தியை இருட்டடிவு பண்றதும் நீங்க தான். அது உங்க கையில தான் இருக்கு. நீங்க வந்து மக்களுக்கு எல்லாம் எடுத்து எது நல்லதோ எது கெட்டது, நாங்க கெட்டது சொன்னாலும் நீங்க மக்கள்கிட்ட சொல்லுங்க. நாங்க நல்லது, எங்களுடைய அரசாங்கம் நல்லது, பிரைம் மினிஸ்டர் மோடி நல்லது சொன்னாலும் சொல்லுங்க. அது மாதிரி இந்த ஆட்சியில் என்னென்ன குறைகள் இருக்கோ இன்னும் கொஞ்சம் பெருசு பிடிச்சி சொன்னாலும் மக்களுக்கு தெரியும். அந்த பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு தானே இருக்கு.
சார், நீங்க தலைவரா வந்த
அண்ணா, அண்ணா, ஒரு
கடைசி கேள்வி எடுத்துக்கலாம்ண்ணா.
தமிழ்நாட்டுக்கு தேவையான திட்டங்கள் பத்திலாம் ஏதாவது பிஎம் நீங்க வலியுறுத்துறதுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா?
சங்கரண்ணா.
அது போல ஏதாவது உங்களுக்கு பிளான் இருக்கா? இதை பத்தி பேசுவீங்களா?
அதாவது
நாளைக்கு வந்து தமிழ்நாட்டுல சில ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்து இனாகிரேட் பண்ணிருக்கிறாரு. திருவண்ணாமலையில ரயில்வே ஸ்டேஷன் ரெனோவேட் பண்ண ரயில்வே ஸ்டேஷன் மாதிரி சில இதெல்லாம் பண்றாரு.
ஏற்கனவே நிறைய திட்டங்களை தந்துட்டு இருக்கிறாங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஸ்கீம்ஸும் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு இருக்கு. நான் சொன்னதுல ஜிஎஸ்டில வந்து ஜிஎஸ்டி இல்லை இல்லை பரவாயில்ல, ஜிஎஸ்டி அதாவது நிறைய கேள்வி கேட்டால் தான் ஏதாவது உங்களுக்கு கிடைக்கும், உங்களுக்கு டிப்ஸ் கிடைக்கும், அதை வச்சு நீங்க பெருசா போடுவாங்க.
சொல்லுப்பா.
ஜிஎஸ்டி ஐம்பத்தி நாலு பர்சன்ட் நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஐம்பது சதவீதத்துல தான் நீங்க நாலு வழிச்சாலை ரோடு போடணும், மேம்பாலங்கள் கட்டணும், மோடி ஸ்கீம் வீடு வீடு
போயிட்டு போயிட்டு இருக்கு போயிட்டு. ம்
டவுட்ஃபுல்லாக இருந்தால் மட்டும்தான்.
கொடுக்கணும், இந்த மாதிரி எல்லா ஸ்கீம்ஸும் மத்திய அரசு திட்டமும் இந்த ஐம்பது சதவீதம் தான் நாடு முழுக்க கொடுக்க போகுது.
Loans for ownership of is doubtful.
அதான் தமிழ்நாட்டுக்கு என்ன திட்டங்கள் வேணுமோ இன்னும் திட்டங்கள்
மெசேஜ் சொல்லு.
சந்தேகம்னு வந்தால் மட்டும்தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறகு இன்னும் நிறைய திட்டங்கள் வரும்.
எல்லாருக்கும்லாம் கேட்கணும்.
தமிழ்நாட்டுக்கு நிறைய டோல்ஸ் வந்துகிட்டே இருக்கு புதுசு புதுசா அதர் ஸ்டேட்டை விட. இது இது மிகப்பெரிய ஒரு இது வந்து விலை பொருட்கள் விலையேற்றதுக்கும் ஒரு காரணமா இருக்கு. இது இது இதை பத்தி இது ஏதாவது ஸ்டாப் பண்றதுக்கு ஏதாவது
டவுட்ஃபுல் தான்.
இதனால இதனால ஒண்ணு விலை கூடாது.
அது எப்படி சார் கூடாம இருக்கும்?
இல்லைங்க சார், டோல் ரேட் ஏறும்பொழுது அது.
நீங்க நீங்க பாத்தீங்கன்னா நீங்க எதையாவது மோட்டார் வெஹிக்கிள் ஏதாவது வாகனம் ஏதாவது ஒரு இப்பெல்லாம் முந்தி ஒரு சைக்கிள் வச்சிருந்தாங்க வீட்டுல, இப்ப எங்கேயுமே சைக்கிள் கிடையாது.
டோல் அதிகமாக அதிகமாக பொருட்களோட விலை ஏறதான் செய்யும்.
இப்ப எக்ஸசைஸ் பண்றது இல்ல இல்ல முன்னால உழைக்கிறது சைக்கிள் வச்சிருந்தோம், இப்ப எக்ஸசைஸ் பண்றதுக்கு சைக்கிள் வச்சிருந்தோம்.
பிஜேபி ரூல்டு ஸ்டேட்ல இந்த இந்த அளவுக்கு டோல் கிடையாது.
முன்னால வீட்டுக்கு ஒரு கார் இருந்துச்சு, இப்ப வீட்டுக்கு நாலு கார்.
இல்ல சார், நீங்க நீங்க கம்பாரிசன் பண்ணி பார்க்கலாம்.
யாராவது குறைச்சிருக்காங்களா?
பிஜேபி ரூல்டு ஸ்டேட்ல எவ்வளவு டோல் இருக்கு, தமிழ்நாட்டுல எவ்வளவு டோல் இருக்குன்னு நீங்க பார்த்தாலும் தெரிஞ்சிடும்.
நீங்க வித்தியாசம் தான் சொல்லுங்க, குறைக்க சொல்லுங்க.
இது கிடையாது சார். பிஜேபி ரூல்டு ஸ்டேட்ல அந்த அளவுக்கு கிடையவே கிடையாது.